வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எப்படி வந்து உடலை வந்து pregnancy க்கு தயார்படுத்துறது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ மாடர்ன் லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 50க்கும் அதாவது கிட்டத்தட்ட 65% மக்களை வந்து குறைஞ்சபட்சம் சிட்டிலேயோ இல்லை வந்து டவுன்லேயோ தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. நகர மக்களோட வாழ்க்கை தரங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாலும் கூடவே வந்து அது சில பிரச்சனைகள்லையும் கொண்டு வந்திருக்கு. அது முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக அதிகமான ஒர்க்கிங் ஹவர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஒரே வேலையை செய்கிறப்ப அந்த வேலையை பற்றியே தான் நம்ம மனசுக்குள்ளே ஓடுமே தவிர மற்றதை பற்றி நமக்கு நினைக்க தோணாது. அது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் மன அழுத்தத்தை நம்மளுக்கு தெரியாமையே உண்டு பண்ணும். ஒரு மிக ஃபேமஸான ஒரு டாக்டர் சொல்கிற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மன அழுத்தமும் பயமும் இல்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பாதி பெட்டு வந்து எம்டியாகவே தான் இருக்கும். அதாவது பாதி பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்கெல்லாம் வந்து மிக முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா மன அழுத்தமும் அதே மாதிரி பயமும் தான். குறிப்பாக சொல்லப்போனால் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் அப்படிம்பாங்க. அதாவது தொற்றக்கூடிய நோய்கள் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, பாக்டீரியா வைரஸால் வராத நோய்கள். அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, லிவரில் வந்து பிரச்சனை, கிட்னியில் பிரச்சனை, அதே மாதிரி டைஜஷன் பிரச்சனை, இம்யூனிட்டியில் வந்து வர பிரச்சனை, இது எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது உணவு பழக்க வழக்கம் 50% கான்ட்ரிபியூட் பண்ணுச்சுன்னா இந்த மன அழுத்தம் வந்து 50% கான்ட்ரிபியூட் பண்ணுறது. அதாவது மன அழுத்தம் அதிகமாக அதிகமாக இந்த நோய்களும் அதிகமாகும். அதனால எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்க முடியுமோ, மன அழுத்தத்தை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது வந்து மிக மிக நல்லது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக ஆகிறதுக்கு பிளான் பண்ணுறவங்க வந்து மன அழுத்தத்தை குறைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது வந்து உணவு பழக்க வழக்கத்தில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்கஹால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்கஹால் வந்து மெடிசன் ரொம்ப கம்மியான அளவில் எப்பயாச்சும் ஒரு டைம் எடுத்துக்கிட்டா, ஆனால் யார் வேணாலும் பெட் பண்ணி சொல்லலாம், இந்தியாவில் வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்க எல்லாமே ஒரு போதைக்காக தான் எடுத்துக்கிறாங்களே ஒழிய மருந்துக்காக அதை எடுத்துக்கிறது கிடையாது. இது வந்து 100% மக்களுக்கு வந்து அப்ளிகபிள். பெண்கள் பெரும்பாலும் வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறது இல்லை, இருந்தாலும் சிட்டிஸில் வந்து எடுத்துக்கிற பழக்கம் வந்து கலாச்சாரமும் அதிகமாகிட்டு வருது. ஒருவேளை ஆல்கஹால் எடுத்துக்கிட்டு இருந்தால் அதை முற்றிலும் எடுக்கிறத தவிர்த்திடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிக்கோட்டின் இல்லைன்னா சிகரெட் குடிக்கிற பழக்கம். சிகரெட் குடிக்கிறது வந்து பெண்கள் மத்தியில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அவர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை ரெண்டு டைப் ஆஃப் ஸ்மோக்கிங் இருக்குது. ஒன்று வந்து ஆக்டிவ் ஸ்மோக்கிங், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேசிவ் ஸ்மோக்கிங். ஆக்டிவ் ஸ்மோக்கிங்னா பார்த்தீங்கன்னா நான் சிகரெட் குடிக்கிறேன்னு வைங்க, நான் வந்து ஆக்டிவ் ஸ்மோக்கர். அதே வந்து ஒருத்தர் சிகரெட் குடிக்காதவர் வந்து எங்கூட வராரு, பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு, அந்த புகையை வந்து அவர் மூக்கு வழியே உள்ளே இழுக்கிறாரு பார்த்தீங்களா, அது பேர் பேசிவ் ஸ்மோக்கிங். அந்த ஆக்டிவ் ஸ்மோக்கர், அதாவது எனக்கு வர பிரச்சனைகளோட பக்கத்தில் நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவருக்கு வர பிரச்சனைகள் மிக மிக அதிகம். அதனால வந்து வீட்டில் யாராச்சும் சிகரெட் குடித்தா கூட கண்டிப்பாக வந்து எப்போதுமே அதை அவாய்ட் பண்ணணும். நிறைய பெண்கள் வந்து வீட்டில் வந்து ஸ்மோக் பண்ணுறனால பார்த்தீங்கன்னா அந்த புகையை உள்வாங்கி உள்வாங்கி பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து நுரையீரல் புற்றுநோய் வரதுக்கான வாய்ப்புகள் பெண்களுக்கு அதிகமாகுது ஆண்களோட. அதனால வீட்டில் வந்து ஸ்மோக்கிங் பண்ணுறதை வந்து யாராக இருந்தாலும் அவாய்ட் பண்ணணும். பேசிவ் ஸ்மோக்கிங்கை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி ஆக வேண்டிய காலகட்டம் இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரக்ஸ், மெடிசின்ஸ் நீங்கள் ஏதாவது எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சில பேர் வந்து லைஃப் லாங் மெடிசின் எடுக்கிற மாதிரி சில கண்டிஷன்ஸ் இருக்கலாம். பட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா வந்து மெடிசின்ஸ் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற சிம்டம்ஸை வந்து க்யூர் பண்ணும். வியாதியை க்யூர் பண்ணாமல் சிம்டம்ஸை மட்டும் கண்ட்ரோலில் வச்சுக்கிற மெடிசின்ஸ் எக்கச்சக்கம். அது வந்து பாடியில் வந்து நிறையா பார்ட்ஸில் இம்பேக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். அதனால் வந்து குறிப்பாக நீங்கள் ஏதாச்சும் ரொம்ப நாள், அதாவது ப்ரொலாங்டு மெடிசின்ஸ் அப்படிம்பாங்க, அது மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட அதை இன்ஃபார்ம் பண்ணி இந்த மெடிசின் எடுக்கலாமா இல்லை இதுக்கு ஏதாச்சும் மாற்று இருக்கா அப்படின்ட்டு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளே மாற்றிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கஃபின், அதாவது காஃபி குடிக்கிறது, கஃபின் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காஃபியில் இருக்குது, அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். காஃபி குடிக்கிறது வந்து பெண்களுக்கு வந்து, அதாவது குறிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பெண்களுக்கு வந்து டேரெக்டாக சொல்ல போனால் நல்லதில்லை. மேக்ஸிமம் ஒரு காஃபி ரெண்டு காஃபி குடிக்கலாம், பிரச்சனை இல்லை அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகப்படியான காஃபி வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படின்னு ரிசர்ச் சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ரெண்டு காஃபி பிரச்சனையை உண்டு பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து முற்றிலுமாக அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அடுத்த வீடியோவில் ஃபோலிக் ஆசிட் அப்படின்ட்டு ஒரு டேப்லெட் தராங்க. அது வந்து என்ன அவ்வளோ அவசியமா, இல்லை வந்து மருந்து கம்பெனிக்காரங்களாம் நம்மளை ஏமாற்றி ஃபோலிக் ஆசிடை வந்து சேல் பண்ணி ஏதோ ஒரு மருந்துன்னு வச்சு எல்லா டாக்டர்கிட்டையும் சொல்லி எழுதி அவன் சம்பாதிக்க பார்க்குறானா அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம ஃபோலிக் ஆசிடோட இம்பார்ட்டன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தது மிக்க நன்றி.